கார்த்திக் தன்னுடைய அம்மாவின் அறையில் நுழைந்து அவளுடைய கட்டிலில் படுத்துக் கொண்டான். அம்மா, நந்தினியை முதல் முறை கட்டிப் புடிச்சதும் உன்னோட வாசனை, உன்னோட மார்பின் கதகதப்பு அதுதானேம்மா எனக்கு தெரிஞ்சது. அவளை தேடி தேடி அவள் பின்னாடி அலைந்தேனே. எல்லாம் தப்பு. எனக்கு நல்லது கெட்டது சொல்லிக் கொடுக்க நீ ஏன் இல்லை? ஒரு வார்த்தை நீ தப்புன்னு சொல்லியிருந்தா அவ பின்னாடி அலைஞ்சிருக்க மாட்டேன். இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளை பிடிக்கலைன்னு விட்டுட்டு வந்துட்டேன். இது தப்புன்னு எப்போ சொல்லப் போற? நீ எனக்கு அறிவுரை சொல்லு, நான் கேட்டுக்கிறேன். அந்த பாவியை ரொம்ப லவ் பண்ணிட்டேன். என்னால மறக்க முடியாது. அவளோட இருக்க வேண்டிய நேரத்தில் கோபப்பட்டு வந்துட்டேன். வாசுவும் கார்த்திக்குடன் தங்கிக் கொள்ள வாசுவே சமைத்துக் கொடுத்தான். சார், காலையிலிருந்து சாப்பிடவே இல்லை. கொஞ்சமாவது சாப்பிடுங்க. கார்த்திக் ம் என்று வாயில் எடுத்து வைத்தான். ஏதோ வெறும் காகிதத்தை சாப்பிடுவது போல வெறுப்பாக இருந்தது. சக்கை போல மென்று விழுங்கினான். பிரவீன் கார்த்திக் வருத்தப்பட்டதை நந்தினியிடம் சொல்லி, உன்னால இன்னைக்கு என்னவெல்லாம் பிரச்சனை தெரியுமா? கல்யாணத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் கேள்வி மேல் கேள்வி கேட்டு, உங்க அம்மா வருத்தப்பட்டு, அஞ்சலி அல்லி ரெண்டு பேரும் மயங்கி விழுந்து, அஞ்சலிக்கு கொஞ்சம் கீழே விழுந்ததில் அடி. கார்த்திக் சுத்தமா நொந்து போயிட்டான். ஏன் மத்தவங்களை புரிஞ்சுக்காம உனக்கு புடிச்சதை மட்டும் செய்யணும்னு நினைச்சா எப்படி? இப்போ என்னத்த சாதிச்ச? பரீட்சையும் எழுத முடியாமல் போச்சா? நந்தினி அழுதாள். கொஞ்சம் கஷ்டப்பட்டு பேசினாள். 15 நாளா பேசாம இருந்தார். ஆனாலும் நான் அவரோடதானே இருந்தேன். அவருக்கு தெரியும் நான் படிப்பை எப்படி விரும்புறேன்னு. ஒரு வார்த்தை நீ பரீட்சை எழுத ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி இருந்தால். நான் என்னத்துக்கு இதெல்லாம் பண்ண போறேன்? ஆனாலும் இப்படி என்னை கொலை செய்ய சதி நடக்கும்னு எனக்கு தெரியுமா? தெரிஞ்சு இப்படி செய்வேனா? மண்டபத்தில் நான் இல்லவனுடனே காலேஜ் வந்துடுவாருன்னு நினைச்சேன். மிஞ்சி போனால் ஒரு அடி விழும்னு எதிர்பார்த்தேன். ஆனா இப்படி கோவச்சுக்கிட்டு போவாருன்னு நினைக்கல. பிரவீன், சரி நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ. மற்றவர்கள் எல்லாம் கல்யாண மண்டபத்துக்கு வந்த கெஸ்டை கவனிக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஏதாவது சாப்பிடுறியா? நந்தினி, அவர் எங்கே போனார்? பிரவீன், மலை வீட்டுக்கு போயிட்டான். நந்தினி, என்னை கூட்டிட்டு போறீங்களா? பிரவீன், அவன் கோவப்பட்டா? நந்தினி, நான் பார்த்துக்கறேன். பிரவீன் நந்தினியை அழைத்து கொண்டு மலை வீட்டுக்கு போனான். வாசு நந்தினியை பார்த்ததும், மேடம். நந்தினி, அவர் சாப்பிட்டாரா? வாசு, மதியம் சும்மா கொறிச்சாரு. இப்போ எதுவும் சாப்பிடலை. நந்தினி நேராக பூஜை அறையில் விளக்கேற்றி அவனுடைய அப்பா அம்மா படத்துக்கு பூ வைத்து ஊதுபத்தி ஏற்றி வைத்துவிட்டு சமையலறைக்குள் நுழைந்தாள். வீடு முழுவதும் வாசம் பரவ கார்த்திக் அம்மாவிடம், பார்த்தியா உன்னோட மருமக வந்துட்டா. கண் விழிச்சு நான் பக்கத்தில் இல்லைன்னதும் என்னை தேடி வந்துட்டா. அவளால என்னை பிரிந்து இருக்க முடியாது. என்னோட முகத்தில் காயம் ஆகக்கூடாதுன்னு நெருப்பை கையில் பிடிச்சிட்டா. இன்னும் பேனா பிடித்து எழுத முடியாம கஷ்டப்படுறா. அவளை என்ன பண்ணட்டும்? அமைதியாக அம்மா படுக்கையில் படுத்திருந்தான். கோபம் சற்று குறைந்திருந்தது. ஆனாலும் அவளை பார்க்க போகக்கூடாது என்று பிடிவாதமாக படுத்திருந்தான். அவள் சமையல் வாசம் வீட்டில் பரவ, பார்த்தியா உடம்புக்கு முடியாம இருந்தாலும் இந்த வேலையெல்லாம் செய்வாள். என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவா. ஆனால் அவளை மன்னிக்க நான் தயாரில்லை.
நந்தினி சமையல் வேலையை முடித்து விட்டு வாசு, பிரவீன் உதவியுடன் சாப்பிட எடுத்து டேபிள் மேல் வைத்தாள். பிரவீன் அதுக்குள்ள இவ்வளவு வகையா எப்படி சமைச்ச? நந்தினி கார்ல வரும்போதே 3 மணி நேரம் என்ன செய்திட்டு இருந்தேன்னு நினைச்சீங்க? காய் கட் பண்ணிக்கிட்டே வந்தேன். சமையலறையில் நுழைந்ததும் சமைச்சிட்டேன். எப்படி உங்க தங்கச்சி அறிவு? பிரவீன் கொஞ்சம் அதிகம்தான். அதனால தான் அவ உன்னை தேடி பிடிச்சிருக்கா. ஆனா நீ புடவை வளையல் வாங்க போனதாதானே நினைச்சேன். நந்தினி பின்ன கல்யாணமான நாள் நகைகளையெல்லாம் பறி கொடுத்துட்டேன். புது புடவை கொஞ்சம் ரத்தம் கறையாகிடுச்சு. அப்படியே அவர் முன் நிற்க முடியுமா? அதனால மாத்திக்கிட்டு நானே என்னோட கையால சமைக்கணும்னு காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பிரவீன் எல்லாம் சரி, கழுத்தில் பளபளன்னு பேண்டேஜ் சுத்தி இருக்கே. இதை என்ன பண்ண போற? நந்தினி இதை ஒண்ணுமே பண்ண முடியாதே. அதுக்கு அவர்கிட்ட டன் டன்னா வாங்கி கட்டிக்கறேன். சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தலைவரை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துடறேன். அப்புறம் சேர்ந்து சாப்பிடலாம். வாசு, பிரவீன் இருவரும் டேபிள் முன் அமர்ந்து காத்திருந்தனர். பிரவீன் உன்னோட தங்கச்சி சாப்பிட்டு இருப்பாளா? வாசு போன் பண்ணி கேளுங்க. பிரவீன் கலாட்டா பண்ணிடுவா. அவளுக்கே கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இன்னும் போன் பண்ணாம இருக்கா. வாசு ரொம்ப கவலைப்படாதீங்க. இந்த இடத்தில் டவர் எடுக்காது. சாப்பிட்டதும் இடம் சொல்லறேன். அந்த இடத்தில் நின்று அவளிடம் பேசிக்கோங்க. பிரவீன் சாமி ஆள விடு. சாப்பிட்டு ஓடிடுவேன். 10 மணிக்குள்ள உன்னோட தங்கச்சி முன்னாடி நிக்கறேனா இல்லையான்னு பாரு. நந்தினி கார்த்திக் இருக்கும் அறைக்குள் நுழைந்தாள். அவளுடைய சத்தம் தெளிவாக கேட்டது. கார்த்திக் கண்களை இறுக்கி மூடிக் கொண்டான். நந்தினி அவன் காதருகே புதிதாக வாங்கி மாட்டிக் கொண்ட கண்ணாடி வளையலை குலுக்கினாள். அவன் இந்த வளையல் சத்தம் இவ்வளவு கிறக்கமாக இருக்கும் என்று நினைத்துக்கூட பார்த்ததில்லை. நந்தினி மாமா என்று அவன் மேல் கை வைக்க அவள் கையை தட்டிவிட்டான். நந்தினி இஸ் என்று வலியில் சத்தமிட திடுக்கிட்டு எழுந்தான். அவள் கையை உதறிக் கொண்டிருந்தாள். கார்த்திக் கோபமாக திரும்பிக் கொண்டான். நந்தினி கார்த்திக் கையை பிடித்து இழுத்து அப்பா அம்மாகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அப்புறம் சாப்பிடலாம். அப்புறம் நம்ம சண்டை போடலாம். கார்த்திக் கண் முன் நிற்காதே போயிடு. நந்தினி உங்களை விட்டு நான் போகக்கூடிய ஒரே இடம் உங்க அம்மா அப்பாகிட்ட தான். ஆனா நான் இப்போ போக மாட்டேனே. கார்த்திக் கோவத்தை கிளறாத. உன்னை எனக்கு பிடிக்கலை. நந்தினி பிடிக்கலைன்னு இப்படி சொல்லக்கூடாது. நீ சொல்லறதை பார்த்தால் காதலோடு சொல்வது போல இருக்கு. கார்த்திக் பிடிக்கலைன்னு சொல்லிட்டேன். நந்தினி அதான். கார்த்திக் சிலிர்த்துக் கொண்டான். நந்தினி பிடிச்சிருக்கிற கையை விடாமல் அப்படியே எழுந்து வாங்க என்றதும் தான் அவளுடைய கை தன்னுடைய கைக்குள் இருப்பதை உணர்ந்தான். கையை உதறினான். நந்தினி பசியில் கோவப்பட்டா உடம்புக்கு ஆகாது. அதுக்கு தான் சொல்லறேன். என் மேல் கோவத்தோடவே வாங்க சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அப்புறம் தூங்குங்க. நானும் தூங்குறேன்.
என்னோட பேசவே வேண்டாம். 15 நாளா பேசாம இருக்கலையா? நான் காலையிலிருந்து சாப்பிடலை. ரொம்ப பசிக்குது. விட்டா மயங்கி விழுந்துடுவேன் என்று அவனை கரைய வைக்கும் டயலாக் பேசினாள். கார்த்திக் எழுந்து வர அவனுடைய பட்டு வேட்டி சட்டையெல்லாம் ரத்தக்கறை. ரொம்ப பழகிய இடம் போல கார்த்திக் அறையிலிருந்து அவனுடைய உடையை எடுத்து வந்தாள். வாங்கி போட்டுக் கொண்டான். பூஜையறையில் அம்மா அப்பா படத்திற்கு முன் நந்தினி அம்மா அப்பா இவர் என்மேல் கோவத்தில் இருக்காரு. அதனால என்னை பத்தி உங்ககிட்ட சொல்ல மாட்டார். நானே சொல்லுறேன். நான் நந்தினி உங்க மருமகள். கொஞ்சம் சொல் பேச்சு கேட்காமல் மாமாவை மதிக்காமல் நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. இனிமேல் அவர் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடந்துக்குவேன். கார்த்திக் கேட்டுக் கொண்டிருந்தவன் உருகிப் போனான். நந்தினி அப்பா உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கும்னு அடிக்கடி சொல்லி இருக்கார். அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன். சாப்பிடுங்க. என்னை மன்னிச்சு மருமகளா ஏத்துக்கோங்க ப்ளீஸ். கார்த்திக் அவள் தோளை அணைத்தான். இருவரும் சாமி கும்பிட்டு டைனிங் ஹாலுக்கு வந்தனர். பிரவீன் டேய் மாப்பிள்ளை சாப்பிட வா. எவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டே உட்கார்ந்திருப்பது. கார்த்திக் சாப்பிடுங்கடா என்று அனைவரும் சாப்பிட்டனர். நந்தினி பரிமாறினாள். கார்த்திக் அவளையும் சாப்பிட சொல்லு. பிரவீன் ஏன் பக்கத்துல தானே இருக்கா, நீ சொல்லு அவளுக்கு காது கேட்கும். நந்தினி மாமா நீங்க சாப்பிட்டு முடிச்சதும் சாப்பிடறேன். பிரவீன் என்ன அவன் சாப்பிட்ட இலையில் தான் சாப்பிடுவியோ? நந்தினி சும்மா இருங்க அண்ணா. அவருக்கு என்னோட சமையல் பிடிச்சிருக்கான்னு பார்த்து பார்த்து பரிமாறிட்டு அவர் திருப்தியா சாப்பிட்டார்னு தெரிஞ்சாதான் எனக்கு ஒரு சந்தோஷம். கார்த்திக் வாசு நாளைக்கு காலையிலேயே அந்த அம்மாவை வேலைக்கு வர சொல்லிடு. நந்தினி என்னோட சமையல் பிடிக்கலையா? பிரவீன் சூப்பரா இருக்கு. எந்த நாய் பிடிக்கலைன்னு சொன்னா? கார்த்திக் உடம்பு சரியாகிற வரை எந்த வேலையும் செய்ய வேண்டாம். நந்தினி அவ்வளவுதானா? நான் கூட என்னை பிடிக்கலைன்னு சொன்னீங்களே, என்னை துரத்த போறீங்களோன்னு நினைச்சேன். கார்த்திக் டேய் அதை எடுடா. நந்தினி அவன் காட்டியதை எடுத்து அப்பாடி இவ்வளவு கோவமா? பரிமாறினாள். கார்த்திக் சாப்பிட்டு எழுந்து அவனுடைய அறைக்குள் நுழைந்து கொண்டான். நந்தினி அண்ணா எனக்கு மருந்து இன்ஜெக்ஷன் கொடுங்க முடியலை. பிரவீன் சாப்பிடலையா? நந்தினி கழுத்து ரொம்ப வலிக்குது சாப்பிட முடியும்னு தோணலை. பிரவீன் இரு கஞ்சியாவது குடி நான் செய்து எடுத்துட்டு வரேன். வாசு இருங்க நான் போறேன். நந்தினி இல்லை கொஞ்சம் சாப்பாட்டை மிக்சியில் போட்டு சுடுதண்ணீர் ஊற்றி உப்பு போட்டு குடிச்சுக்கிறேன் என்று எழுந்தாள். வாசு மேடம் இருங்க நான் செய்து எடுத்துட்டு வரேன் என்றதும் அப்படியே சோஃபாவில் சாய்ந்தாள். பிரவீன் சலைன் பாட்டில் மற்றும் மருந்து ஊசிகளை காரிலிருந்து எடுத்து வந்தான். நந்தினியை ஒரு அறையில் படுக்க வைத்து அவள் கையில் பேண்ட் போல போட்டு மறைத்து இருந்த ஐவி செட்டை காண்பிக்க பிரவீன் கொண்டு வந்த ஊசி மருந்துகளை அதில் ஏற்றினான். வாசு சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அண்ணா என்னை அவர் பார்த்துக்குவார் நீங்க கவலைப்பட வேண்டாம் கிளம்புங்க. அங்கே வேணிக்கு உங்கள் துணை அவசியம்.
வாசு நான் இருக்கேன் பார்த்துக்கறேன். பிரவீன் சரி தூக்கம் வரும் நல்லா தூங்கு. காலையில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்காத. தையல் பிரிக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையா தண்ணீர் படாமல் பார்த்துக்கோ. நந்தினி சரி என்று கண்ணை மூடிக்கொண்டாள். பிரவீன் வாசு இருவரும் அறையை விட்டு வெளியே வர கார்த்திக் நின்று கொண்டிருந்தான். பார்த்துக்கோ கோவத்தை இப்போ காட்டாதே அவளுக்கு உடம்பு சரியாகட்டும் அப்புறம் பேசிக்கலாம். கார்த்திக் தையல் பிரிக்க எத்தனை நாளாகும்? பிரவீன் ஒரு வாரம். கார்த்திக் ம் என்று பேசாமல் நந்தினி இருந்த அறைக்குள் நுழைந்து கொண்டான். பிரவீன் வாசுவிற்கு சில மருந்துகளை பற்றி சொல்லிவிட்டு சென்றான். தூங்கும் நந்தினியின் அருகே சென்றான். மென்மையாக அவள் நெற்றியில் முத்தமிட்டு அவள் அருகே அவளை அணைத்துக் கொண்டு படுத்துக் கொண்டான். அவனை அறியாமல் கண்ணீர் மட்டும் வந்தது. லவ் you குட்டி. என்னோட உலகமே நீதான். உனக்கு ஏதாவது ஆகிடுமோன்னு ரொம்ப பயந்துட்டேன்டி. உன்னை ரத்தத்தோடு கையில் ஏந்தும் பொழுது என்னோட நிலை சொல்ல புரியலை தெரியலை செத்துட்டேன். மறுபடியும் மறுபடியும் ஆபத்தில் நீ போய் சிக்கிக் கொள்வதை நினைத்து உன்மேல் அவ்வளவு கோபம் ஆத்திரம் இன்னும் இருக்கு. ஆனாலும் அதை மீறிய அன்பு உன்னை சுத்தி சுத்தி வர வைக்குதுடி. சமாளிச்சுக்கிட்டு வந்துட்ட. ஆனா நீ என்னை தேடி இங்கே வந்த பிறகுதான் என்னோட இதயம் சரிவர இயங்க ஆரம்பிக்குது. என்னோட நிம்மதி சந்தோஷம் ஆறுதல் எல்லாமே நீதானடி. முகம் முழுவதும் மென்மையாக முத்தமிட்டான். அவளுடன் தூங்கி போனான். இரவு வாசு கதவை தட்டி சார். கார்த்திக் எழுந்து உட்கார வாசு கையில் சலைன் பாட்டிலுடன் இதை மாத்தணும் சார். கார்த்திக் ஓ என்று எழுந்தான். வாசு தீருவது போல இருந்த பாட்டிலை மாற்றி விட்டு நகர்ந்தான். கார்த்திக் தூங்கும் நந்தினியுடன் என்னுடைய முதல் ராத்திரி எப்படி செய்து வச்சிருக்கே தெரியுதா? எத்தனை நாள் கட்டுப்பாடோடு காத்திருந்தேன் தெரியுமா? உன்னை பார்க்கும் பொழுதெல்லாம் என்னை உணர்ச்சியை தூண்டும் வேலையை நல்லா செய்திருக்க. ஆனால் எல்லாம் கூடி வரும் நேரத்தில் படுத்துக்கிட்ட. உனக்கே நியாயமா இருக்கா என்று அவளிடம் கிசுகிசுத்தான். ஒரு வாரம் கழித்து நந்தினி கழுத்தில் தையல் பிரித்து அவளை அவசரமாக அழைத்து கொண்டு தனி விமானத்தில் ஹனிமூன் கிளம்பினான். நந்தினி நீங்க தான் ரொம்ப கட்டுப்பாடான ஆளாச்சே இப்படி அவசரப்படுறீங்க? கார்த்திக் உன்னை தனி விமானத்தில் கூட்டிட்டு போக காரணம் என்ன தெரியுமா? இன்னும் ஒரு நிமிடம் கூட என்னால் கட்டுப்பாடாக இருக்க முடியாதுன்னு தான் என்று அவளை தாவி அணைத்து அவளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தான். நந்தினி யாராவது பார்ப்பாங்க. கார்த்திக் யாரும் கேபின் உள்ளே நுழைய முடியாது என்று அவளை சாய்த்தான். நந்தினி கொஞ்சம் பொறுத்துக்க கூடாதா? கார்த்திக் முடியாது என்றவன் மேற்கொண்டு அவள் பேச முடியாமல் உதட்டை கடித்தான். கார்த்திக் உன்மேல் ரோஜாப்பூ மாதிரி வாசம் வருது. உன்னோட உதடு ஆப்பிள் மாதிரி ருசியா இருக்கு. நந்தினி விடுங்க மாமா ப்ளீஸ் நாம அங்கே போய். கார்த்திக் எங்கே போய்? நண்டு நரி எல்லாம் அப்பாவாக போகுது. கடைசியா வாசு கூட அப்பா ஆக போறான்னு தகவல் வந்துடுச்சு. என்னை இன்னும் காத்திருக்க சொல்லறியா? நந்தினி இங்கே எனக்கு கொஞ்சம் வசதியா இல்லை என்றதும் அவளை விட்டு தள்ளி உட்கார்ந்தான். கார்த்திக் சரி தூங்கு. அடுத்து கனெக்டிங் பிளைட் மாறும் பொழுது எழுப்புறேன். நந்தினி கோவமா. கார்த்திக் அவள் தோளில் கை போட்டு இல்லை உன்னோட உணர்வுகளை மதிக்கிறேன். நந்தினி thanks. அவன் சொல்லியது போல அவள் உணர்வுகளை மதித்து அவளை ஆராதித்து அன்பால் ஆட்கொண்டான். 2 மாதங்கள் ஹனிமூன் முடித்து திரும்பிய பொழுது அவன் நினைத்தது போலவே அவளை கர்ப்பமாக்கி கூட்டி வந்தான். முதலில் உறுதி செய்து வாழ்த்தியது சாந்தாதான். எப்படியோ என்னை கொள்ளுப்பாட்டியாக்கிட்ட. அவ்வளவு வயசா எனக்கு ஆச்சு? நந்தினி சாந்தா நீ என்னைவிட சின்ன பொண்ணுங்கறத மறந்து போய்விடுகிறாய் ஜாக்கிரதை. சாந்தா அவளை கட்டியணைத்துக் கொண்டாள். முதல் குழந்தையை எந்த நேரத்தில் கலைச்சிட சொன்னேனோ அது இல்லாமல் போச்சு. ஆனா இது என்னோட குற்ற உணர்ச்சிக்கு ஆறுதலா இருக்கப் போகுது. நந்தினி கிழவி எதுவும் பேசாதே. உன்னோட பேரனை உன்னோட மடியில் வச்சு வளர்த்துக்கோ. அவன் உனக்குதான். சாந்தா அப்போ உனக்கு? நந்தினி இன்னொன்னு பெத்துக்கறேன் என்று சாந்தாவின் கன்னத்தை கடித்தாள். வேணி, அஞ்சலி, அல்லி, விஜி இப்பொழுது நந்தினி அனைவரும் கர்ப்பம். இதில் வேணி சீனியர், நந்தினி ஜூனியர். ஒரே போல உடையணிந்து போட்டோ எடுத்துக் கொண்டிருந்தனர். கார்த்திக் பிரவீன் அவர்கள் அறைக்குள் நுழைந்து என்ன நடக்குது இங்கே? நந்தினி லேடீஸ் இருக்கிற ரூமில் உங்களுக்கு என்ன வேலை? பிரவீன் நான் வேணியை பார்க்க வந்தேன். டெலிவரி தேதி பக்கம் நெருங்கிவிட்டதால் நான் அவளை நெருங்கியே இருக்கணும். நந்தினி ஸ் அப்பா நாங்க டிரஸ் மாற்ற போறோம் நீங்க போங்க. பிரவீன் வா வேணி போகலாம். நந்தினி அவர்கள் இருவருக்கும் நடுவில் நின்று ம் என்று முறைத்தாள். பிரவீன் வேறு வழியில்லாமல் வெளியே சென்றான். கார்த்திக் அங்கேயே நிற்க நந்தினி அவனை பார்த்து உங்களுக்கு தனியா சொல்லணுமா? கார்த்திக் உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா நான் செய்யலாம்னுதான். நந்தினி போங்க என்று கத்த. கார்த்திக் கத்தாதே உன்ன மாதிரி ராட்சசியா வந்து என்னோட மகள் பிறக்கப் போகிறாள் என்று வெளியேறினான். பிரவீன் 5 பேரும் சேர்ந்து அடாவடி பண்ணறாங்க. கார்த்திக் லெனினை பார்த்து ரொம்ப நாளாச்சு இன்னைக்கு மீட் பண்ணலாமா? வாசு அசோக் வந்துவிட ஹரிஷை எங்கே காணோம்? வாசு அடுத்தடுத்து படம் புக்காகிடுச்சு. அல்லிக்கு குழந்தை பிறக்கும் பொழுது கூட இருக்கணும்னு கடினமா உழைச்சிட்டு இருக்காரு. கார்த்திக் அதுவும் சரிதான். ஆனாலும் மனைவியோட கர்ப்ப காலத்தில் கூட இருக்கணும் தானே. ஹரிஷுக்கு போனை போடு நான் பேசறேன். உள்ளே பெண்கள் அனைவரும் வயிறை திறந்து கொண்டு போட்டோ எடுத்துக் கொண்டிருந்தனர். நந்தினி அண்ணி உன்னோட வயிறுதான் பெருசா இருக்கு. வேணி பின்ன இந்த வாரத்துக்குள்ளே குழந்தை பிறந்துடும்னு சொல்லி இருக்காங்க என்றவளுக்கு வலி எடுக்க ஆரம்பித்தது. பிரவீன் தூக்கிக் கொண்டு ஹாஸ்பிடல் சென்றான். விரைவில் பெண் குழந்தை பெற்றெடுத்தாள் வேணி. பிரவீன் அப்பா நீங்க விளையாட பேத்தி பிறந்திருக்கா என்று சந்தோஷ தகவலை தெரிவித்தான். குழந்தையை ஆசையாக எல்லோரும் கொஞ்ச கடைசியாக லெனின் மனைவி கையில் வாங்கினாள். லெனின் நம்ம முதல் குழந்தை. இன்னும் 4 குழந்தைகள் வரிசையாக பிறக்கப் போகுது. அவள் ம் என்றவள் கண்ணில் ஆனந்த கண்ணீர். கார்த்திக் பிரவீன் இருவரும் லெனினை தழுவிக் கொண்டனர். நந்தினி ஏங்க நம்ம வீட்டை இன்னும் கொஞ்சம் பெருசா கட்டுங்க. இனிமே லெனின் அண்ணாவும் நம்மோட இருக்கணும். கார்த்திக் ம். நந்தினி பேச்சுக்கு மறுப்பு பேச கார்த்திக்குக்கு தைரியமில்லை. கார்த்திக் பேச்சை மீற அங்கு யாருக்கும் தைரியமில்லை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.